கர்த்தர் கிருபையில அங்கெல்லாம் சுற்றி ஊழியம் பண்ணதுனால எனக்கு தெரியும், அதனால சொல்கிறேன். இங்கே ஜபெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பாடுன்னு வச்சுக்கோங்க. இது அன்பின் ஐக்கியம், இது ஒரு அன்பின் நிமித்தம். இது நீங்கள் வெறுமையாக போகக்கூடாது. அதனால் அது இதெல்லாம் கனெக்ட் பண்ணிக்காதீங்க. ஏரியாவுக்கு ஏரியா, தேசத்துக்கு தேசம் கலாச்சாரங்கள், உணவு கலாச்சாரங்கள் மாறும். அது அப்படியே சபைக்குள்ளேயும் கொண்டு வந்துடுவாங்க. சபைக்குள்ளே கொண்டு வந்தால் தான் பிரசங்கம் பண்ண இருக்கப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, ஐஸ்கிரீம் சாப்பிடும், பப்ஸு சாப்பிட்டு பப்ஸ் சாப்பிடும், பர்கர் சாப்பிட்றேன், சாண்ட்விச் சாப்பிட்றேன், அது சாப்பிட்றேன், இது சாப்பிட்றேன், எல்லாமே பேப்பர் தான் இருக்கும், கையில் படாது. இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் வீட்டில் வச்சுக்கோங்க. பேசுறது முதல் கொண்டு வீட்டில் வச்சுக்கோங்கன்னு சொன்னதுக்கான காரணம் இதான், பவுல் சொன்னதுக்கான காரணம். இங்கேயும் ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் வார்த்தைகள்லாம் சுருக்கமாக இருக்க கடவுது, நீண்ட நேரம் பரிசேயரை போல ஜெபிக்காதிருங்க. இயேசு இருக்கிறப்போ பேசாதெல்லாம் பேசுவான் சில பேர். இயேசு இருக்கிறதுனால இயேசு இருக்கிறார் நினச்சின்னு பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க, இயேசு இல்லை நினச்சின்னு பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. இயேசு இருந்தால் மட்டும் என்ன தப்பு ஒன்றும் இல்லையே, நான் கேட்க நியாயம் தானே, கர்த்தரே கேட்கட்டும்னு சொல்லி பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் இந்த ஜனங்க ஆடுகளுடைய குணாதிசயங்கள் பேசவே இல்லை. பேசுனதெல்லாம் இந்த படுபாவிங்க சீடர்கள் தான். ஏன் படுபாவிகள்னு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி தான் இல்லாதவங்களை போன்றது, இருக்கிறவங்களை வச்சுக்கலாம்னு நினைக்கிறதெல்லாம் என் மனசை உளைச்சல சொல்கிறேன். ஆனால் அந்த சீடர்களை தான் கர்த்தர் பயன்படுத்துகிறாருன்றதும் எனக்கு புரிய வந்துச்சு. பெருக்கத்துக்கு சீடர்கள் இல்லாமல் பெருக்கம் இல்லை, அதை புரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த விசுவாசிகள் வாயை பார்த்தீங்கன்னாக்கா வாய் திறக்கிறது, சாப்பிடுது, மூடுது, அவ்வளோதானே தவிர பேச்சே கிடையாது. இப்படி ஒரு தன்மான பிரச்சனை வருது, இப்படி ஒரு சுயமரியாதைக்கு ஒரு கலங்கம் வருதுன்றதெல்லாம் எதிர்த்தெல்லாம் பேசலை. ஐயா உமக்காக பார்க்குறோம், இல்லைன்னா இவங்களை அவ்வளோதான் பண்ணுறேன், நான் யாராக்கும்லாம் சொல்லலை. முன்னு இருக்கான். அதுதான் ஆடுகள்னு சொன்னது. அதை பார்த்து தான் கர்த்தர் மனதுருகிறார். இவன் ஆடுகளுக்குரிய குணாதிசயங்கள் இருக்கிறது, ஆனால் மேய்ப்பனில்லை மேய்க்க. அப்படிதான் இவர்களுக்கு காத்திருத்தல கர்த்தர் பயிற்று வைக்கிறார், உட்காத்திருத்தல கர்த்தர் பயிற்று வைக்கிறார், இவர்கள் மௌனத்தை கர்த்தர் பயிற்று வைக்கிறார், இவர்களுடைய சகிப்பை கர்த்தர் பயிற்று வைக்கிறார். உபதேசத்தினுடைய அடிப்படையே சகிப்பு தான். மறுபடியும் பிறந்துட்டீங்கன்னா நீங்கள் சகிச்சு தான் ஆகணும். இந்த சகிப்புத்தன்மை இல்லாததுனால தான் இதெல்லாம் வாய முடின்னு சும்மா இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம பேதமே இல்லை, நமக்கு வந்து ஒரு வீரியம் குறைந்த ஜனங்கள் என்பதல்ல. சில பேருக்கு மௌனமாக இருந்தால் என்னை என்ன நினச்சேன், வாய் பேசினாதான், நான் வாய் திறந்தாதான், நான் கவனமாக இருந்தேன், நான் மௌனமாக இருந்தேன்னா என்னை எய்க்க பார்க்குறான், என் தலை மீது நடக்க பார்க்குறான், என்னை சிறுமைப்படுத்த பார்க்குறான், நானும் வாயை திறக்கிறேன், திறந்து அவ்வளோதான். அது அற்புதமும் நடக்காது, அதிசயமும் நடக்காது, ஒன்றும் நடக்காது. இது சபை சபையாக சுற்றி வரும். வாய் சரியில்லை ஐயா நம்மளுக்கு, இது எங்கே போனாலும் வாயால் பிரச்சனை வரும். இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, பெரும்பான்மையான ஜனங்க நினைக்கிறது, நான் பேசினால்தான் எனக்கு விடுதலை. யார்கிட்ட பேசுறது, எங்கே பேசுறது, இல்லை இல்லை.